இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 3 கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையை நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடை தோலோடு இடித்து வச்சுக்குவோம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அதையும் இடித்து வச்சுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்குனதுக்கப்புறமா நான் 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். இதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகம் அப்புறம் மிளகு இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு 2 கப் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு விசில் வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதை மூடி வச்சுட்டு இன்னும் 2 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா 3 விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம போகிற பவுலில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கறியெல்லாம் கூட நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.